Hello kutties, welcome to my channel. கதை கேட்க ரெடியாக இருக்கீங்களா? இந்த கதையுடைய பெயர் பெரியவங்க சொன்னால் கேட்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அத்தியூருன்ற ஒரு கிராமமா. அந்த கிராமத்தில் பெரிய ஒரு ஆலமரம் இருக்குமா. அந்த ஆலமரத்தில் புறாக்கள் வாழ்ந்து வந்துக்கிட்டு இருப்பாங்களாம். அப்போ அதில் ஒரு வயசான புறா இருக்குமா. அப்போ அந்த வயசான புறா வந்து இந்த புறாக்கா சி குட்டி புறாக்கெல்லாம் வந்து அறிவுரை சொல்லிக்கிட்டு இருக்குமா, புத்திமதி சொல்லிக்கிட்டு இருக்குமா. அப்போ இந்த புறாக்கள் எல்லாம் என்ன சொல்லுவாங்களாம், உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், நீங்கள் புத்திமதி சொல்கிற அளவுக்கு நாங்கள் ஒன்றும் அறிவு இல்லாமல் இல்லை அப்படின்னு சொல்லி மூஞ்சில் அடித்த மாதிரி பேசிடுவாங்களாம். அப்போ அதில் ஒரு புறா சொல்லுமா, தப் தப்பு, நீங்கள் வந்து அந்த மாதிரிலாம் பெரியவங்களை அப்படி பேசக்கூடாது, நம்மளுக்கு நல்லது கெட்டது எல்லாம் அவங்க தான் சொல்லித்தர்றவங்க, நீங்கள் ஏன் அவங்கள மதிக்க மாட்டீங்க அப்படின்னவும், ஒன் நீ வேணா போய் கேட்டுக்கோ, நாங்களாம் கேட்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லிருங்களாம். அப்போ என்ன பண்ணுவாங்களா, எல்லாம் காட்டுக்குள்ளே வந்துருவாங்களாம். வந்துக்கிட்டு இருக்கையில் ஒரு வேடம் என்ன பண்ணுவான்னா, அந்த புறாக்களை புரிக்கிற பிடிக்கிறதுக்காக ஒரு வலையை வீசி நெல்லை போட்டு வச்சுட்டு ஓரமாக போய் அங்கிட்டு போயிடுவானாம். அங்கிட்டு போகவும் அப்போ இதுக்கு என்ன பண்ணுவாங்களாம், அந்த புறா போய் எல்லாம் நெல்லை கொத்தி திங்க போயில அந்த வயசான புறா சொல்லுமா, நீங்கள் போகாதீங்க, வேடன் வலை போட்டு நெல்லை போட்டு உங்களை பிடிக்கிறதுக்காக நம்மளை பிடிக்க வச்சுருக்காங்க, நீங்கள் போய் மாட்டிக்காதீங்கன்னவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் மாட்ட மாட்டோம், உங்கள் பேச்சை நாங்கள் கேட்க மாட்டோம்னு இது போய் அந்த வலைக்குள்ளே போய் நின்று நெல்லை திங்க போகுமா. நெல் தின்னுக்கிட்டு இருக்கையில் இந்த பாருங்க மாட்டவே இல்லை, உங்கள் பேச்சை கேட்டால் நாங்கள் மாட்டுவோமா, அதெல்லாம் நாங்கள் மாட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக கிண்டல் பண்ணுங்களாம் அந்த வயசான புறாவை பார்த்துட்டு. அதோட இதுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருக்குங்களாம். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கையில ஒரு குண்டு புறா என்ன பண்ணுமா, மேலே இருந்து வெயிட்டு தாங்க முடியாமல் டப்ப டப்ப டப்பான்னு விழுந்து எல்லா புறா மேலேயும் சாஞ்சு கீழே விழுந்து போய் கம்பியில் அந்த வலைக்குள்ளே போய் மாட்டிக்கிறங்களாம். மாட்டிட்டவும் ஐயோ வலையில மாட்டிட்டோமே, பெரிய புறா சொல்லுச்சே, நம்ம கேட்காம விட்டுட்டோமே, இப்போ என்ன பண்ணுறது, எப்படி நம்ம தப்பிக்கிறது தெரியலையே அப்படின்னு. அதில் ஒரு புறா சொல்லுமா, நான் தான் சொன்னேன்ல அவ்வளோ வாய் பேசாதீங்க, அவங்க தான் நம்மளுக்கு உதவணும்னு சொன்னால் கேட்குறீங்களா நீங்கள் அப்படின்ட்டு சொல்லுமா. சொல்லல இப்போ என்ன பண்ணுறது, நம்ம மாட்டிக்கிட்டோமே, கரெக்டு தான், அது சொன்ன பேச்சை நம்ம கேட்டிருக்கணும், இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தெரியலையேன்னு சொன்னாங்களாம். அப்போ சரி நம்ம கேட்கலாம், ஹெல்ப் கேட்கலான்னு சொல்லிட்டு, என்னைய மன்னிச்சுக்கோங்க, இந்த மாதிரி நீங்கள் சொன்ன பேச்சை நாங்கள் கேட்கல, இனிமேல் நாங்கள் கேட்குறோம் அப்படின்னவும், எங்களுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க அப்படின்னையில அப்போ அது சொல்லிச்சான், என்னால் சக்தி கிடையாது, உங்களை இத்தனை பேரை என்னால் காப்பாற்ற முடியாது, அதனால நான் ஒரு வழி சொல்கிறேன், நீங்கள் கேட்குறீங்களா, நான் சொல்லுங்கள் நான் கேட்குறேன் அப்படின்னையில, வேடம் வரும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சாகுற மாதிரி நடிச்சிருங்க, சாகுற மாதிரி அப்படியே ஒரு நடிப்பு போடுங்க, அப்போ அந்த வேடம் வந்து செத்து போயிட்டான்னு சொல்லிட்டு ஒன் செத்து போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா தூக்கி கீழே போட்டுருவான். கீழே போடையில் அப்போ லாஸ்ட்டு புறாவை எடுத்து போட போகையில் நான் அவனை மண்டையில் கொத்தி அவனுக்கு மயங்கி கீழே வழுக வச்சிடுறேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்க தப்பிச்சு ஆலமரத்தில் போய் உக்காந்துக்கங்க அப்படின்னு சொல்லவும் சரி நான் அப்படியே கேட்குறேன் அப்படின்னவும் அதே மாதிரி வேடன் வருவானா, இதுக்கு சாகுற மாதிரி நடிக்குங்களாம். நடிக்கவும் என்ன இது செத்து போச்சு அம்புட்டு புறாவும், தண்ணி இது இல்லாமல் செத்து போச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு எல்லா புறாவையும் தூக்கி போட்டு லாஸ்ட் புறாவை எடுத்து போடையில இந்த புறா வந்து டப்பு டப்புன்னு மண்டையில் கொட்டி அவனை மயக்கி கீழே விழுக வச்சிருமான். உடனே எல்லாம் தப்பிச்சு ஓடிருங்களாம். தப்பிச்சு ஓடவும் இந்த வயசான புறாவும் போயிட்டு மரத்தில் போய் அதே மரத்தில் போய் உட்காந்து எல்லாம் பேசுவாங்களாம். இந்த மாதிரி என்னை மன்னிச்சுக்கோங்க, உங்கள் பேச்சை நான் கேட்கல, உங்களை வந்து உதாசீனப்படுத்திட்டேன் அப்படின்னா பரவாயில்ல விடுங்க, இதுக்கு மேலேயாவது நீங்கள் பெரியவங்க சொல்கிறதையெல்லாம் கேட்கணும், இப்படி நீங்கள் வந்து பேசக்கூடாது, அது தப்பு அப்படின்னும் சரி thanks அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒற்றுமையாக அந்த மரத்தில் இறத்துண்டு வாழ்வாங்களாம். இதுதான் இந்த கதையோடைய அர்த்தம். பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் குட்டீஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே போய் பெல் பட்டனை அமுக்குங்க. எப்போவுமே பெரியவங்க பேச்சை கேட்கணும், அப்போ தான் நல்லது.